இந்த சாலை பொதுவாக நான் திருநெல்வேலி வந்து அஞ்சான்கட்டளை வரும்பொழுது மாலை நேரத்தில் நடைப்பயிற்சிக்காக வரு ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கேன் வாங்க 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 நல்லா இருக்கும் வாங்க வருவது வழக்கம். இது மழை நீர் தான். நான் பார்க்கக்கூடியது மழை நீர் தான். விவசாயத்திற்காக இது பயன்படும். இந்த சாலை சுமார் ஒரு மூன்று கிலோமீட்டர் நடந்தால் கட்டளையூர் என்ற ஊருக்கு சென்று விடலாம். அதுக்கு முன்னே பரம்பு என்ற ஒரு இடம் இருக்கிறது. அது கொஞ்சம் மேட்டு பகுதி. அந்த பகுதியிலே அவர்கள் அந்த அறுவடை முடிந்த பிறகு அந்த நெல் மூட்டைகளை இங்கே பத்திரமாக பாதுகாப்பாக வைப்பது வழக்கம். அதனால் அந்த பரம்பு அது வரைக்கும் நான் சென்று வருவேன். ஒரு முறை நான் சென்று திரும்பினால் சுமார் மூன்று கிலோமீட்டர் ஆகும். அப்படி வரும் வழியில் நிறைய தோட்டங்கள் இருக்கும். இது போன்ற மரங்கள் இருக்கும், தென்னை மரங்கள் இருக்கும், கொய்யா மரங்கள் இருக்கும். ஒரே தோட்டங்கள் தான் அதிகம். கொய்யா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், வாங்கி வருவேன். கேட்டாலும் தருவார்கள். இப்பொழுது லேசாக தூறல் போடுகிறது, மழை வரும் என்று நிச்சயமாக நான் கருதுகிறேன். இது எல்லாம் கொய்யா மரம்தான். அந்த ஃபுல்லாகவே கொய்யா தோப்பு தான். பாதி இருக்கிறது, அந்த கடைசி வரைக்கும் இருக்கிறது. ஆ எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நாளாச்சா வந்து.
ஆமாம் ஆமாம்,
ஆ
ஆ நல்லா இருக்கேன். உங்கள் பேர் என்னன்னாச்சு?
ஆறுமுகராஜ் ஆறுமுகராஜ் மறந்து போச்சு.
ஆறுமுகராஜ். மறந்து போச்சு எனக்கு.
ஆமாம், ரொம்ப நாள்.
ஆமாம் ஆமாம், உங்களை நினச்சிக்கிட்டே வந்தேன்.
ஆ சரி, ஆ
எப்படியும் நீங்கள் பீடியெல்லாம் வாங்கிட்டு வருவீங்க அப்படின்னு நினச்சேன்.
சரி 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 ஆ சரி சரி ஆ ஆ சரி ஆ சரி ஆ வேறு வரேன்.
உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நன்றாக இருக்கணும், எப்போ பார்த்தாலும் நல்லாயிருக்கும். ஆறுமுகராஜா நல்லாயிருக்கும், நல்லா இருக்கும். வாங்க வாங்க. இப்படித்தான் பலர் நான் தெரிந்து வைத்துள்ளேன். அவர்களோடு பழகி ஆறுமுகராஜா என்று சொன்னார். பிற்காலத்தில் மறந்துவிடும். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. மழை லேசாக தூறல் போடுது. எங்கேயா ஒதுங்கிறதா போயிடுறதான்னு தெரியல, பார்க்கலாம்.